வீட்ல எனக்கு கறந்த பால் தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு இதெல்லாம் வேண்டாம். இது ரிஸ்க் தான் அப்படின்னு சொல்ற நபரா இருக்கிற பட்சத்தில, இன்னொரு கூடுதல் தகவலா நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, இந்த சாலிசிலிக் ஆசிட் அப்படிங்கிறது பெரும்பாலான பழங்கள்ல இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு பொருள். அத தவிர்க்கிறோம் அப்படின்னு நம்ம நெனைக்கிறது வந்து நல்ல விஷயம் தான். பட் எந்த அளவுக்கு பிளஸ் பிராக்டிகாலிட்டி. இப்ப நீங்க ஒரு ஊறுகாய தவிர்க்கலாம். இப்ப அதில கம்மி பண்ணிட்டு பால் எடுத்துக்கிறது நல்ல வழி. நல்லா நெறைய ஊறுகாய் சாப்பிடுறேன். இல்ல நெறைய வந்து நான் பதப்படுத்தின பொருட்கள வாங்கி அப்படியே நான் ஃப்ரீஸ் பண்ணத வாங்கி சூடு பண்ணி நான் அப்படியே சாப்பிடுவேன். அப்படிங்கிறப்போ, நீங்க அந்த வழிய தேர்ந்தெடுக்கிறப்ப இந்த பால தவிர்க்கிறதுனால பெரிய நன்மை எதுவும் உங்களுக்கு கிடைச்சிற போறதில்ல.
வணக்கம். இன்னைக்கு நாம வந்து பேச போறது பால். அது வந்து ரொம்ப ஒரு
முக்கியமான விஷயம்.
உயிர் வாழ தேவையான முக்கியமான விஷயம். ஏன்னா சென்னையிலலாம் வெள்ளம் வந்துடுச்சுன்னா, திரும்ப வந்து அந்த வெள்ளம்லாம் வடியிற டைமில வந்து, அந்த பால் வாங்குற வண்டி முன்னாடி தான் வந்து அடிதடி, குத்து வெட்டெல்லாம் நடக்கும்.
ஆமா. டீ, காஃபி இல்லாம இருக்க முடியாது.
ஆமா. நான் நினைப்பேன், ஓகே அவங்க வீட்ல குழந்தைங்கலாம் ஏதோ இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு. ஆனா வந்து அவங்களுக்கு டீ, காபி குடிக்கிறதுக்கு பால் இல்லைன்னா, இப்ப அந்த பால்ல வந்து கலப்படம் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப காலமா சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். அது முன்னாடி வந்து வீடு வீடு வந்து ஊத்தும்போது வந்து அது ரொம்பவே பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஆவின் அப்படிங்கும்போது அவங்களே தெளிவா இதெல்லாம் வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டு தான் குடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த பால்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கலக்க முடியும் முதல்ல? அதாவது நமக்கு தெரியாத மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கலக்க முடியும்? அதனுடைய ஒரு கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா வசதியா இருக்கும்.
பால்ல வந்து பொதுவா ரொம்ப காமனா கலக்கிற ஒரு விஷயம் வந்து தண்ணீர். இதனால நமக்கு பெரிய சைட் எஃபெக்ட் எதுவும் வரப்போறதில்ல. பட் ஆனா தண்ணி கலப்பாங்க. அதுதான் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம். அத தாண்டி நமக்கு தெரியாதது என்னென்ன அப்படின்னு சொன்னா, பால்ல வந்து ஸ்டார்ச் பவுடர் கலப்பாங்க. அந்த ஸ்டார்ச் கலக்கிறது மூலமா என்ன ஆகும்னா, பாலினுடைய டென்சிட்டி வந்து நல்லா திக்காயிரும். அப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
ஓகே. தண்ணி ஊத்தும்போது தெரியாம இருக்கிறதுக்காக ஸ்டார்ச் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஒரு ஆமா. திருப்பி கொஞ்சம் ஸ்டார்ச்சும் போட்டுறலாம். இது வந்து ஒரு காமனான ஒரு கலப்படம். அப்புறம் யூரியா கலப்பாங்க. யூரியாவும் இதே மாதிரி தான். ஒரு நான் புரோட்டீன் சோர்ஸ் அது. திக்னெஸ் அதிகப்படுத்தி குடுக்கும். பட் ஆனா நாள் பட யூரியா கலந்த பால சாப்பிடும் பொழுது கட்டாயம் வந்து அது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துரும். இது தவிர்த்து இதெல்லாம் வந்து நம்ம காமனா பால் ஊத்துறவங்க ட்ரை பண்ற விஷயம். இத தவிர்த்து ஒரு நிறுவனமா பண்ணும்பொழுது பால் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு சில கெமிக்கல்ஸ வந்து யூஸ் பண்றாங்க. இது வந்து எல்லா நாடுகள்லயும் ஒரே மாதிரியும் இல்ல. ஹைட்ரஜன் பெராக்சைடு யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் சாலிசிலிக் ஆசிட் யூஸ் பண்றாங்க. அப்புறமா வந்து பென்சோயிக் ஆசிட் இது மாதிரியான பொருட்களையும் வந்து பால்ல வந்து ஆட் பண்றாங்க.
இந்தியாவுல வந்து இந்த பென்சோயிக் ஆசிட் இதெல்லாம் வந்துட்டு ஒரு எடிபிள் லிமிட்ல FSSAI approval குடுக்குறாங்க. ஹைட்ரஜன் பெராக்சைடுக்கு நமக்கு அப்ரூவல் கிடையாது. யூரியாவுக்கு அப்ரூவல் கிடையாது. ஃபார்மலின் மெயினா ஃபார்மலின் கொஞ்சம் கலப்பாங்க. இந்த ஃபார்மலின், பென்சோயிக் ஆசிட் இதெல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்னு சொன்னா, அந்த திரவத்தன்மையா இருக்கிறதுல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களோட வளர்ச்சிய அது கட்டுப்படுத்திறதுனால, அதனுடைய லைஃப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். அதனால அதுக்காக அத சேர்த்துட்டு இருந்தாங்க. இந்தியாவுல வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடுக்கு, ஃபார்மாலினுக்கெல்லாம் வந்து FSSAI வந்து அப்ரூவல் குடுக்கறது கிடையாது. இதெல்லாம் வந்து பால் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரிசர்வேட்டிவ்ஸ் தான். ஸோ இதெல்லாம் இந்தியாவுல வந்து அனுமதி கிடையாது.
பட் அது கலப்படம்னு சொல்ல முடியாது. அது வந்து தேவையான அந்த ரொம்ப நாள் வச்சிருந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறதுக்காக சேர்க்குற விஷயம்.
ஆமா. இது வந்து என்னன்னா, நம்ம அத திருப்பி நம்ம அப்ரோச் பண்ற விதம் தான். நமக்கு மனசுல எப்படி விழுந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, எது ஒரு பொருளையும் நீங்க ப்ராசஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, அதுல ஏதேதோ கலப்பாங்க. அதனால நமக்கு வந்து அது வந்து ரியல் ப்ராடக்ட்டா வர்றதில்ல. நம்ம வீட்டு வாசல்லயே கறந்து நமக்கு குடுத்துட்டு இருந்த வரைக்கும் எல்லாமே கரெக்ட்டா இருந்தது. முன்னாடி இருந்தவங்க எல்லாம் ரொம்ப முன்னோர்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு தூய்மையான என்விரான்மென்ட்ல ஆரோக்கியமா இருந்தாங்கங்கிறதோட நம்ம திருப்பி திருப்பி எல்லா விஷயங்களையும் நம்ம பொருத்தி பார்க்குறோம்.
ஆரோக்கியமாக இருந்தாங்க.
இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்துறதுனால, இல்ல சேர்க்காம இருக்கிறதுனால என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பேசப் போறோம். பால்ல வந்து பெரும்பாலும் ஸ்டார்ச் கலக்கிறதுனால உங்களுக்கு வந்து உண்மையில சொல்லணும்னா வேற எந்த சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒத்துக்காது. பிளஸ் பால்ல அந்த மாதிரி ஸ்டார்ச்ச சேர்க்கும் பொழுது அதனுடைய லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட் ஆயிரும். இன்னும் சீக்கிரம் கெட்டுரும். அதனால பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பால் நிறுவனங்கள் இதெல்லாம் வந்து பண்றதே கிடையாது. அவங்க வந்து FSSAI approval படியும் அவங்களுக்கு பல கட்ட பரிசோதனைகள் இருக்கு. அவங்களே உள்ள QC பார்க்கணும் லேப்ல. அதனால இதெல்லாம் எதையுமே வந்து அவங்க கலக்க மாட்டாங்க. அவங்களுடைய ப்ராசஸிங் மெத்தட் வந்து சூட்ட அதிகப்படுத்தி, திருப்பி குறைச்சு, திருப்பி சூட்ட அதிகப்படுத்தி, திருப்பி குறைக்கிறது. இதுதான் வந்து அந்த பாஸ்டரைசேஷனுடைய மெயினான ஒரு புரோட்டோகால். இப்ப நீங்க வீட்ல எனக்கு கறந்த பால் தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு இதெல்லாம் வேண்டாம். இது ரிஸ்க் தான் அப்படின்னு சொல்ற நபரா இருக்கிற பட்சத்தில, இன்னொரு கூடுதல் தகவலா நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, இந்த சாலிசிலிக் ஆசிட் அப்படிங்கிறது பெரும்பாலான பழங்கள்ல இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு பொருள். நீங்க அத பழம் சாப்பிட்டீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா உங்க உடம்புக்கு அது போயிரும். அப்புறம் இந்த பென்சோயிக் ஆசிட் வெரைட்டி எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க சாப்பிடக்கூடிய ஊறுகாய், அப்புறம் சாஸு, நம்ம உணவுக்கு வந்து பதப்படுத்தி வச்ச ஒரு பொருள வாங்கி நம்ம திருப்பி உணவுக்காக திருப்பி சூடுபடுத்த ட்ரை பண்றோம் இல்லையா? அந்த பொருட்கள் எல்லாத்துலயும் இருக்கும்.
அதான் நீங்கள் பாலில் அவாய்ட் பண்ணாலும் வேறு பொருட்கள் வழியாக உங்கள் உடம்புக்குள்ளே அது போயிட்டு தான் இருக்கும்.
எப்படி ஆனாலும் உங்களுக்கு வரும். எப்படி ஆனாலும் போகும்.
எதெல்லாம் சேமித்து வச்சு சாப்பிட்றோமோ அதிலெல்லாம் அது இருக்கும்.
எல்லாத்துலயும் இருக்கும். அத தவிர்க்கிறோம் அப்படின்னு நம்ம நெனைக்கிறது வந்து நல்ல விஷயம் தான். பட் எந்த அளவுக்கு பிளஸ் பிராக்டிகாலிட்டி. இப்ப நீங்க ஒரு ஊறுகாய தவிர்க்கலாம். இப்ப அதுல கம்மி பண்ணிட்டு பால் எடுத்துக்கிறது நல்ல வழி. நல்லா நெறைய ஊறுகாய் சாப்பிடுறேன். இல்ல நெறைய வந்து நான் பதப்படுத்தின பொருட்கள வாங்கி அப்படியே நான் ஃப்ரீஸ் பண்ணத வாங்கி சூடு பண்ணி நான் அப்படியே சாப்பிடுவேன். அப்படிங்கிறப்போ நீங்க அந்த வழிய தேர்ந்தெடுக்கிறப்ப இந்த பால தவிர்க்கிறதுனால பெரிய நன்மை எதுவும் உங்களுக்கு கிடைச்சிற போறதில்ல.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா, பால இப்ப அப்படியே கறந்து குடுக்குறாங்க இல்லையா? அதுலயுமே சில சிக்கல்கள் நமக்கு வரும். என்னன்னா, அந்த மாட்டுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில தொற்றுக்கள்னால, அந்த பால் வழியா நமக்கு சில சிக்கல்கள் நேரலாம். இப்ப இந்த கல்லியன் பார் டிசீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு நரம்பு கோளாறு. ஓ, இது மாதிரியான சிக்கல்கள் வந்து நமக்கு கறந்த பால்ல இருந்தும் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கறந்த பால்ல நீங்க எந்த அளவுக்கு அத சூடுபடுத்துறீங்களோ, அத பொறுத்து தான் அதனுடைய சேஃப்டி இருக்கு. பெரும்பாலும் நமக்கு காய்ச்சி குடிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால, இந்தியர்களுக்கு இந்த ரிஸ்க் குறைவு தான்னாலும், அது ரிஸ்க் இல்லன்னு சொல்ல முடியாது. இப்ப பச்ச பால நீங்க குடிக்கிறது வந்து நீங்க இதையே நம்ம திருப்பி கவர் பாலுக்கு அப்ளை பண்ணுவோம். கவர் பால வாங்கி நீங்க காய்ச்சாம குடிக்கவே மாட்டீங்க. ஆனா கவர் பால நீங்க தாராளமா காய்ச்சாம யூஸ் பண்ணலாம். அதுல வந்து அவங்க பல தடவ பதப்படுத்திடுறாங்க.
ஏற்கனவே ப்ராசஸ் பண்ணிதான். ஆமா. ஓகே.
ஓ! இது பத்தின ஒரு தெளிவு இல்லாததுனால தான் நம்ம எல்லாத்தையும் போட்டு கன்ஃப்யூஸ் பண்ணிக்கிறோம். ரிஸ்க் இல்லாத பொருள் அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. பட் எந்த அளவுக்கு வந்து நீங்க அதுல உங்களுடைய பிராக்டிகாலிட்டி, உங்கள சுத்தி எங்க கிடைக்குது? அதுவும் பெரும்பாலும் ஒரு தனி மனிதர நம்பி நீங்க வாங்கும் பொழுது, அவருக்கே தெரியாது. அவர் மாட்டுக்கு நோய் இருக்கா? என்னங்கிறது அவருக்கு தெரியாம கூட இருக்கும். ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனம் வந்து அத குடுக்கும் பொழுது ஏராளமான சோதனைகள் தாண்டி தான் அவங்க நமக்கு மார்க்கெட் பண்றாங்க. அவங்களோட ஒட்டுமொத்த பிசினஸே போயிரும், ஏதாவது ஒரு கோளாறு இருந்ததுன்னு சொன்னா. ஸோ அதுல அவங்க கவனமா இருப்பாங்க. நமக்காக இல்லாட்டியும் அவங்களுக்காகவாவது அவங்க கவனமா இருப்பாங்க. அதனால அத குடிக்கிறதுலயும் ஒண்ணும் ஆபத்து கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
இல்ல, அவ்வளவு கஷ்டப்படுறவங்க வந்து பாலே குடிக்காம விட்டுறலாம்.
<laughs> நமக்கு எல்லா பிரச்சனை எல்லாத்துலயுமே இது அப்ளிகபிள் ஆகும்.
கடைசியில எதுவுமே சாப்பிடாம இருக்க வேண்டியாயிரும்.
ஆமா. நீங்க தண்ணி கூட குடிக்க முடியாது. அதுலயும் வந்து நீங்க ஆர்ஓ தண்ணியில பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க.
ஓகே. பால் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு அன்றாட வாழ்க்கையில மிக அவசியமான ஒரு விஷயம் ஆயிட்டதுனால நம்ம இத பேச வேண்டியிருக்கு.
அத்தியாவசியமான பொருள்.
கண்டிப்பா. அதாவது வந்து ஒரு நிறுவனம் அத வந்து பதப்படுத்தி, அத ப்ராசஸ் பண்ணி குடுக்குதுங்கிறக்காகவே அது கெட்டது கிடையாது. அதில இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள நீக்கிறக்காக கூட அவங்க அத பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம வந்து நீங்க கறந்த பால குடிக்கிறீங்களா? இல்ல வந்து ஆவின் பால குடிக்கிறீங்களான்னு முடிவு பண்ணுங்க. நன்றி சோபனா.
நன்றி ஷான்.